இருக்கிறோம். மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படாது, கூட்டாட்சி தத்துவம் நிலைபெறும் என்பதை நிலைநிறுத்தக்கூடிய அளவிற்கு அரசியல் சட்டத்தின் மாண்புகளை காப்பாற்றக்கூடிய கட்சி திமுக என்பதை மேலும் வலிமைப்படுத்துகிற பொறுப்பு அவருக்கு உண்டு. ஆக இந்த பாராட்டு என்பது அவரை உற்சாகப்படுத்த, ஊக்கப்படுத்த மட்டுமில்லை, கடமைகளை சுட்டிக்காட்ட. நீங்கள் ஏற்றிருக்கிற பொறுப்பு சாதாரணமானது அல்ல. இளைஞரணி செயலாளர் பொறுப்பு, அதற்கு துணையாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொறுப்பை தாண்டி துணை முதலமைச்சர், இவைகளெல்லாம் உங்களுடைய உழைப்புக்கு தந்த அங்கீகாரம். இன்னும் நிறைய சாதிக்க இருக்கிறார். இந்த நாடு அதை காண இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வலிவு பெறும், பொலிவு பெறும், மேலும் மேலும் வளரும் என்றால் எங்களுக்கு இருக்கிற அடுத்த தலைமுறையை போல, அந்த தலைமுறை வளர்த்தி வழிநடத்தி செல்கிற ஒரு தலநாயகன் உதயநிதி ஸ்டாலினை போல வேறு யாருக்கும் இல்லை என்ற இருமாப்பு என்று கூட சொல்லலாம். அந்த பெருமிதத்தோடு நாங்கள் எல்லாம் வந்து வாழ்த்தி இருக்கிறோம். தம்பி, நீடு வாழ்க, நிலைத்து வாழ்க. நிதானமாக கலை தளபதி அண்ணன் ஸ்டாலின் சொன்னதைப் போல உங்களுடைய நட, உங்களுடைய செயல்.